Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான். ராய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, சார் தமிழ் தலைவாஸ் பிளே ஆஃப் போமா, அதோட சான்சஸ் என்ன கொஞ்சம் சொல்கிறது அப்படின்னு. சரி, கொஞ்சம் அலசி ஆராய்ஞ்சு நிறைய ஸ்டாட்ஸ் கொண்டு வந்திருக்கேன், புள்ளி விவரம். ஸோ ஏன் போக முடியாது? கண்டிப்பாக குவாலிஃபை ஆகலாம். அது என்னென்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, ஃபஸ்ட்டு என்ன பண்ணக்கூடாதுன்னு தெரியணும், அப்புறம் தான் என்ன பண்ணணும்னு தெரியணும். எனிவே, அண்ட் நிறைய பேர் சொல்லுவீங்க இதெல்லாம் ஒரு கண்டென்ட்டான்னு. அவங்க அப்படியே இங்கேருந்து அப்படியே போயிடலாம். போயிட்டு பிக் பாஸ் என்ன ப்ரோக்ராம் பிடிச்சிருக்கோ பாருங்கள். இங்கே உட்காந்துட்டு அப்புறம் இந்த சேனல் பேரை மாற்று, வெறும் தலைவாஸ் தான் பேசுவேன், தெரு பேரை மாற்று, பில்டிங் பேரை மாற்று, சொல்ல வேண்டாம். ஓகே, இது யார் யாருக்கு பிடிக்குதோ அவங்க பார்க்கட்டும், அவங்களோட கமெண்ட்ஸ் கொடுக்கட்டும். இன்னும் 2 நாள் வேறு இருக்குது தமிழ் தலைவாஸ் மேட்சஸ். இது fag end of the tournament. Next வரப்போகிற மேட்சஸ் எல்லாம் very important for everyone. Right, Tamil Thalaivas play off சான்சஸ்க்கு என்ன சொல்கிறேன்? ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா? Why not? இப்போ இது வரைக்கும் 4 மேட்ச் ஜெயிச்சிருக்கோம், 28 பாயிண்ட் இருக்கும் 12 மேட்ச்சில். இன்னும் 10 மேட்ச் பாக்கி இருக்குது. கட் ஆஃப்னு பார்த்தீங்கன்னா 63 65 வச்சுப்போமே, 65 சிக்ஸ்த்து ஸ்பாட்டை சொல்கிறேன். நீங்கள் டாப் 4 மறந்துருங்க, 1 2 3 4லாம். Aim for 5th and 6th spot. அதுக்கு தகுந்த மாதிரி கோலை செட் பண்ணிட்டு போகணும். கிரிக்கெட்டில் எப்படி ரன் ரேட் சேஸ் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி 65 பாயிண்ட்ஸை சேஸ் பண்ணி போகணும். அதுக்கு என்னென்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு என்னோட ஒப்பீனியன் சொல்கிறேன். உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். அண்ட் இப்போ ஆல்ரெடி 65 சொன்னேன்னா 28 பாயிண்ட் இருக்குது. உங்களுக்கு இன்னும் 37 பாயிண்ட் வேணும் 10 மேட்சஸில். ஸோ சில பிரேக் டவுன், சில கம்பேரிசனோட வரேன். அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவருக்கு thanks சொல்லிடுவோம். மிஸ்டர் சூரிய பிரகாஷ்ன்ற ஒரு 100 ருபீஸும் நந்தகுமார்ன்ற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணுங்க. Thank you so much friends, fan, viewers, subscribers. நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணிச்சிங்கன்னா ஒன்றும் பிரச்சனை. லைக் டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் thanks dollar simple ஒரு பட்டன் இருக்கும். ஒரு அமுக்கு 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அவ்வளோ வியூஸ் போகாதனால. அண்ட் புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் உங்கள் பேர் நாங்களே சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. ரைட், இப்போ விஷயத்துக்கு போகலாம். எப்படி சார் சொல்கிறீங்க தமிழ் தலைவா ஜெயிப்பாங்க? Anything can happen sports and especially kabaddi. இந்த கபடியில் பார்த்தீங்கன்னா, பட் நம்பர் 1ல இருக்கிற ஹரியானா அவங்களே 3 மேட்ச் தோற்றுருக்காங்க. யாருமே க்ளீன் ஸ்லேட் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல தோற்றுருக்காங்க. ஹரியானா 3 தோற்றுருக்கு இந்த சீசன் சொல்கிறேன். ரெண்டாவது ஸ்லாட்டில் இருக்கிற தெலுங்கு டைட்டன்ஸ் 5 தோற்றுருக்கு, செகண்ட் பொசிஷனில் இருக்காங்க. மூணாவது இருக்கிற டெல்லியும் 5 தோற்றுருக்கு. நாலாவது இருக்க you Mumba 4 தோற்றுருக்கு, பாட்னா 4 தோற்றுருக்கு, புனேரி பல்தன் 3 தோற்றுருக்கு. என்ன நம்ம 2 எக்ஸ்ட்ரா தோற்றுருக்கோம் தமிழ் தலைவாஸ் 7. அதுதான், அதுவும் ஒன்று ரொம்ப கிட்ட கிட்டக்க வந்து தோத்தது தான். அதுக்கு நான் அப்புறம் வரேன். அதுக்கு முன்னாடி அப்செட்ஸ் are quite common, எல்லாமே ஈக்குவல் தான். எல்லா கோச்சுக்கும் அவங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் சொல்கிறது ஒரே வார்த்தை தான், சப் டீம் பராபர கோய் பி கிசி கோ மார் சக்தான். அதான் எல்லா டீமும் ஈக்குவல், யார் வேணால் அந்த given day can beat anyone. அதுக்கு சில எக்ஸாம்பிள் தான். நேற்று பாருங்க, தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து ஹேட்ரிக் வின், லாஸ்ட் 5 மேட்ச்சில் 4 மேட்ச் ஜெயிச்சுட்டு வந்திருக்காங்க. இவ்வளோக்கும் பவன் இல்லாமல் குஜராத் ஜெயிண்ட்டை தோத்துட்டாங்க 31-28. ஃபென்டாஸ்டிக் மேட்ச் பார்க்கணும், போய் ஹைலைட்ஸ் பாருங்க. லாஸ்ட் ரைடு தான் மேட்சை டிசைட் பண்ணுச்சு. ஒரு பாயிண்ட் லீடில் இருந்தாங்க குஜராத், பட் சின்ன டாக்டிக்கல் எரர் பண்ணிட்டாங்க, சூப்பர் டேக்கில் போய் மாட்டிக்கிட்டாரு, அவுட் ஆகிட்டாங்க 31-20. யாருமே எதிர்பார்க்கல. இப்போ குஜராத் ஜெயிண்ட் வந்து இப்போ எல்லாமே ஜெயிச்சா அவங்களுக்கு கூட சான்ஸ் இருக்குது குவாலிஃபை ஆக. இவ்வளோக்கும் அவங்க வந்து 11th 10th நம்பரில் இருக்காங்க. அதே மாதிரி தெலுங்கு வந்து இப்போ இந்த கடந்து முடிஞ்ச இத்தனை மேட்சஸில் தெலுங்கு வந்து ஹரியானாவே அடிச்சிருக்கு 49-27 பிக் மார்ஜினில்.
ஹரியானாவே அடிக்க முடியாது, அடிக்கலாம். பட் இவ்வளோ பெரிய மார்ஜின் இல்லையா, 18லையா? இன்னும் ஹரியானா how good is ஓ துச்சி கீ அவர் தான் மன்பிரீத் சிங், ஷாதுலு அந்த டீமை அவங்க அடிச்சிருக்காங்க. ஈவன் ஏன் குஜராத் வந்து பெங்கால் வாரியர்ஸ்ட்டு பிக் மார்ஜினில் ஜெயிச்சிருக்காங்க 47-28. That means upset, anything happen, big margin. பெங்கால்கிட்ட வந்து அப்போ அவங்க அடிக்கும்போது மணிந்தர் சிங் இருந்தார், ஃபசல் இருந்தார், சுல்தான் டிஃபெண்டர் சாம்பியன் அவர். ஸோ அவங்களே அடிக்கும்போது ஏன் முடியாது? இவ்வளோ ஏன் குஜராத் டெல்லி கூட டை வேறு பண்ணிடுச்சு 39-39. யாருமே இந்த டீம் மதிக்கவே இல்லை. பட் இருந்தாலும் அவங்க வந்து இங்கே டக்கு டக்குன்னு வரும்போது நம்மளால ஏன் முடியாது? You can. Telugu Titan வந்து புனேரி பல்தன் டிஃபெண்டிங் சாம்பியன், அவங்கள 34-33 நேரோ மார்ஜினில் தெலுங்கு டைட்டன் ஜெயிச்சாங்க. ஸோ நம்ம ஜெயிச்சிருக்கோம் புனேரி பல்தன்ட்ட. நம்ம இதுவும் கிட்ட இதே தெலுங்கு டைட்டன் ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம ஜெயிச்சோம். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர் PKL 9 champion, அவங்கள டை பண்ணோம் 30-30. PKL 10 champion Puneri பல்தன்ட்ட ஜெயிச்சிருக்கோம். நம்மளால முடியும். You should have confidence. Yes, என்னால் முடியும், உன்னால் முடியும், தம்பி தம்பி உனக்குள்ள இருக்கும் உன்னை நம்பின்னு யார் கம்மி மிஸ்டேக் பண்ணுவாங்களோ அவங்க தான் போவாங்க. சரி, இப்போ விஷயத்துக்கு வா, நீ எப்படி போவாங்க அதை சொல்லு அப்படின்னும் போது நான் முதல்ல சொன்ன மாதிரி தான், இன்னும் டாப் போகிற மாதிரி தாங்க. 5 and 6 நீங்கள் பார்க்க போனீங்கன்னா சிம்பிள். இப்போ இன்னும் 10 மேட்ச் இருக்குது தமிழ் தலைவா, 7 மேட்ச் கண்டிப்பாக ஜெயிச்சாகணும். ஓகே, அது 7 மினிமம் ஒரு 35 கிடச்சிரும். அப்புறம் வந்து 2 மேட்ச் வந்து மினிமம் 7 பாயிண்ட் தோக்கிறதா 7 பாயிண்ட் கம்மியாக தோறுங்க, ஒரு ஒரு பாயிண்ட் கிடைக்கும். இல்லை 2 டை எடுங்க. Quite possible, it is not beyond reach. போன சீசன் அப்படி தான் இருந்தது, PKL 9லேயும் அப்படி தான் இருந்தது. பவன் இல்லாத போதே வரலையா, இவ்வளோக்கும் சாகர் அப்பயும் தான் 17வது மேட்ச்சில் இன்ஜூர் ஆனார், PKL 9 சொல்கிறார். ஸோ எல்லாமே பாசிபிள், எல்லா சினாரியும் பாசிபிள். அண்ட் அதனால் எப்படி பார்த்து விளாட்றீங்க அதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழ் தலைவர் ஜெயிச்ச 4 டீம் பாருங்களேன். தெலுங்கு டைட்டன்ஸ் வந்து இப்போ செகண்ட் பொசிஷனில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம அவங்ககிட்ட ஜெயிச்சோம். குஜராத்தை ஜெயிச்சோம், அவங்க 11th இருக்காங்க. புனேரி பல்தன்ட்ட ஜெயிச்சோம், அவங்க 4th 5th அந்த மாதிரி இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஜெய்ப்பூர்கிட்ட ஜெயிச்சோம், டை பண்ணோம், அவங்க 7th position. யாராவது எதிர்பார்த்தீங்களா அர்ஜுன் தேஷ்வால் அந்த டீம் 7th போயிருக்கோன்னு? இவ்வளோ ஏன் பெங்கால் வாரியம் பட்டா 10th பொசிஷனில் இருக்குது. நமக்கு பின்னாடி ஃபசல் இருக்கார், மணிந்தர் இருக்கார், பெரிய பெரிய ஜாம்பான்லாம் விளையாடுறாங்க அங்கே. பெங்களூர் புல்ஸு இவ்வளோ பேசுவார் ரந்தீர் ஷெராவத், 12th இருக்காங்க அவங்க, நம்மளை வேறு அடிச்சிட்டாங்க. அண்ட் தெலுங்கு டைட்டன்ஸ் மட்டும் தான் நம்ம 2 மேட்சஸ் விளையாடிட்டோம். பாக்கி எல்லார்ட்டையும் இன்னும் ஒரு ஒரு மேட்ச் பாக்கி இருக்குது. ஃபர்ஸ்ட் மேட்ச் நம்ம ஜெயிச்சோம் 44-29 ஒன் சைடாக. செகண்ட் மேட்ச் தான் ஜஸ்ட் மிஸ் 35-35 ஜெயிச்ச மேட்ச் எல்லாமே ஜெயிச்ச மேட்ச். இப்போ சொல்கிற பாருங்க எந்தெந்த மேட்ச் விட்டோன்னு. அதனால தான் கான்ஃபிடன்ஸ் சொல்கிறேன், வாய்ப்பு இருக்குது, நீங்கள் ஒழுங்காக ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கணும். ரைட், பிக் மார்ஜினில் வந்து தோத்தோம் யூபி யோதாஸ்டா 40-24. நேரோ மார்ஜினில் வந்து ஹரியானாக்கிட்ட 36-29 தோத்தோம். 7 பாயிண்ட் இருந்தாலும் ஒரு பாயிண்ட் நமக்கு கிடச்சிது. டபன் டெல்லிட்டு பிக் மார்ஜினில் தோத்துட்டோம், கடைசியில் சரன்னு பாயிண்ட் விட்டதான் 39-26. அதே மாதிரி நீங்கள் குஜராத் கிட்ட பிக் மார்ஜினில் ஜெயிச்சோம் 44-25, 19 பாயிண்ட் டிஃபரன்ஸில். நேரோ மார்ஜினில் தான் யூ மும்பாட்டை தோத்தோம் 35-32. எந்த பக்கம் வேணால் மேட்ச் போயிருந்துருக்கலாம். இந்த last moment silly error, advance tackle பண்ணுறேன்னு அவுட் ஆகுறது, லாபி விட்டு வெளில போகிறது, எவ்வளோ எக்ஸ்ட்ரா பாயிண்ட் கொடுத்துருக்கோம்.
பிளேயிங் ஃபீல்டு இருக்குது, அதை விட்டு வெளில போய் காலை வச்சா என்ன பண்ணுறது? ஸோ இப்படி தான் இந்த யூ மும்பைட்டெல்லாம் தோத்தது. பாட்னா பைரேட்ஸ்ட்ட பாருங்கள், ஜெயிச்ச மேட்சை over confidence that costed the match. யாருமே எதிர்பார்க்கல பாட்னா பைரேட்ஸை, such a low profile team. அவங்க பாருங்கள் எத்தனை மேட்ச், 7 மேட்ச் ஜெயிச்சு 5th ரேங்க்ல இருக்காங்க வித் 38 பாயிண்ட்ஸ். அவங்ககிட்ட தோக்க ஆரம்பிச்சது தான் எல்லா டீமும் யோசிச்சாங்க, ஆஹா தமிழ் தலைவாஸ் அடிக்கலாம் போயிருக்கான்னு. அதுக்கு தான் நம்ம ஸ்ட்ராட்டஜி போயிட்டு வந்தாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம பொன்னேரி பல்தன்ட்ட ஜெயிச்சிருக்கோம், ஜெய்ப்பூர்கிட்ட டை பண்ணியிருக்கோம். வேற என்ன ஒன்று 9 and 10 champion. So பாட்னாட்ட அது வரைக்கும் எல்லாம் பயந்தாங்க. இப்போ நம்பர் 1 டிஃபெண்டர் நம்மள் தான் சொல்கிறாங்க காமெண்டேட்டரை, ரைடர் தான் கால்வாரி விடுறாங்கன்னு. ஏன்னா ரைடர் நேற்றே ஒரு கம்பேரிசன் நான் சொன்னேன், யாரோ ஒருத்தர் கேட்டிருந்தாரு, ஏங்க ரைடர் குறை சொல்கிறீங்க டிஃபெண்டர் தான் ஏன் சொல்லக்கூடாது? இப்போ நேற்று வந்த தேவாங் புது பையன் 131 பாயிண்ட் 11 மேட்ச்சில் எக்ஸ்பீரியன்ஸ் சச்சின் தன்வர் ஆகட்டும் நரேந்திரா ஆகட்டும், ஆளுக்கு 11 மேட்ச் என்னமோ விளையாடி 66 67 பாதி கூட இல்லை அந்த பையன். அப்புறம் ரைடர் மேலே தான் குறாது, பேட்ஸ்மேன் கொண்டு ரன் எடுத்தால் தானே போலர் எடுக்க முடியும். ஜெய்ப்பூர்கிட்ட வந்து டை பண்ணோம் 30-30. பெங்கால் வாரியர்ஸ் ஹியூஜ் வின்னு ஜெயிச்சோம் 46-31. இவங்க கூட நம்ம விளையாடணும், அதனால தான் இதை சொல்லிட்டு இருக்கேன் நான். பெங்களூர் புல்ஸ் கிட்ட தோத்தோம் 36-32, அது லாஸ்ட் மோமெண்ட்ல வந்து விட்டது தான். பொன்னேரி பல்தன்ட்ட 35-30 ஜெயிச்சோம். ஸோ இவ்வளோ ப்ளஸஸ் இருக்குது, ரைட்? இப்போ என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அதை சொல்லு. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்பிக்கை வைக்கணும், கான்ஃபிடன்ஸ் வைக்கணும். எஸ் எங்களால் முடியும், உன்னால் முடியும் தம்பி, கீப் ஹோப். ப்ராப்பர் 7 விளையாடுங்க, கரெக்டான 7 விளையாடணும். இருக்கிறதே 40 நிமிஷம் கேம் தான், இது ஒன்றும் ஒன் டே இன்டர்நேஷனல் மாதிரி இல்லை, ஃபுல் டே 8 மணி நேரம் விளையாடுறதுக்கு. ப்ராப்பர் 7. நீங்கள் சென்டிமெண்ட்டு, ஃப்ரெண்ட்ஷிப், எனக்கு அவரை பிடிக்கும், யார் தோஸ்தி, no nothing like that. Moin ஷஃபாக்கி எல்லா மேட்சிலும் விளையாட வைங்க 100%. 24வது நிமிஷத்தில் கொண்டு வந்தால் what is the point? ஸ்டார்டிங்கில் வரும்போது எதிர் டீம் பயப்படுவார், பார்த்தாலே ஒரு ஃபிசிக்கு பார்த்தாலே பயப்படுவாங்க. அப்புறம் கண்ணை மூடி ட்ராப் அனுஜ். எதுக்கு அவர் அனுஜ் கேட்டால் அவர் இது பண்ணார் சார், அது மாதிரி பாயிண்ட் எடுத்து பார்த்தா நானே நல்லா விளையாட போயிருக்கேன் அனுஜோட. யார் நல்லா விளையாடுறாங்களோ you need. உங்க கோல் என்ன, you want to go for play ஆஃபா இல்லை நல்ல பேர் வாங்கிக்கணுமா அனுஜ்? அப்படிலாம் கிடையாது. ஓகே, அதே மாதிரி ரோனக்கை கொண்டு வாங்க உள்ள, அவெல்லாம் ரொம்ப சுறுசுறுப்பான டிஃபெண்டர், வெளில உட்காந்துருக்காரு. அபிஷேக் ட்ராப் பண்ணுங்க, நோ பிக் டீல். அவர் 2 பாயிண்ட் எடுக்கிறாருன்னா 5 பாயிண்ட் விட்றாரு. அவர் போய் நேராக போய் தேடி பார்த்து கண்ணாமூச்சி எல்லாருமே தொட்டுட்டு வராங்க. 5-6 வருஷம் விளையாடிட்டு இருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ்னா வேண்டாம், இப்படியா ஃபிட்னஸ் இல்லையா என்ன இல்லைன்னு தெரியல. ஸோ அதனால தயவுதாச்சனே பார்க்காதீங்க, நவுத்திருங்க. And bring back Ashish. அஷீஷும் நல்ல டிஃபெண்டர் தான், இருக்கிறத வச்சு தான் ட்ரை பண்ணணும். நீங்கள் மாசானமுத்து ட்ரை பண்ணலாம், சந்திரன் ரஞ்சித்தை ட்ரை பண்ணலாம், நரேந்திர உட்கார வைக்கிறனா உட்கார வைங்க, 2-3 மேட்ச் உட்கார வைங்க, சரன்னு ஃபார்ம் ஏறும். திடீர்னு அவரை கேப்டன் ஆக்குறது, திடீர்னு அவர் வைஸ் கேப்டன், திடீர்னு வெளில உட்கார வைக்கிறது. நான் போன மேட்ச் தோத்தாம ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து 13-13. எதுக்காக நரேந்திர உட்கார வச்சாங்க வெளில? செகண்ட் ஹாஃப்ல உட்கார வச்சுட்டு மோயின் வந்தார். நீங்கள் ஃபர்ஸ்டே அனுஜ் உட்கார வச்சுட்டு மோயினை கொண்டு வந்திருக்கணும். நல்லா தானே போயிட்டு இருந்தது 13-13. எதுக்கு நீ வெளில உட்கார வச்சாங்கன்னு எனக்கு புரியவே இல்லை. உங்களுக்கு எதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். 23-13 நரேந்திரால தான் தோக்குறோன்னு வெளில வச்சா பரவாயில்ல, 13-13 வச்சுட்டு பர்ஃபார்ம் பண்ணுறதுக்கு வெளில உட்கார வச்சிங்கன்னா ஸோ இப்போ பிளேயருக்குள்ளேயே கான்ஃபிடன்ஸ் போயிடுது. இதெல்லாம் இருக்கவே கூடாது. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது. நான் இப்போ சொன்னதெல்லாம் நீங்கள் பண்ணுங்கள். மோயின் ஷஃபாகி, ரோனக்கு, அஷிஷ், சந்திரன் ரஞ்சித் எப்போ வேணுமோ And Himanshu very lucky fellow அவங்க தமிழ் தலைவர். அவர் விளையாட வைங்க நீங்கள். இந்த மற்றவங்களாம் விளையாண்டது போதும், பார்த்தவங்களாம் என்ன நடக்குதுன்னு விளையாடுறாங்கன்னு. எவ்வளோ ஃபேன்ஸு கதறீங்க, குமுறுறீங்க, சார் என்ன சார் இப்படியாச்சும் தூக்கம் வரல சார் அப்படி இப்படின்னு. எனக்கு கஷ்டமாக இருக்குது நீங்கள் சொல்கிறது. நான் I will take it as a game. இன்னொரு கேம் அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு. தோ நீங்கள் ஐபிஎல் ஆப்ஷன் இருக்குது, அதில் கான்சன்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவேன். பட் நீங்கள் யங்ஸ்டர்ஸ் கீப் ஹோப் அண்ட் பார்ப்போம். அதே மாதிரி கமெண்ட் போடும்போது கொஞ்சம் கண்ணியம் ரொம்ப முக்கியம். ஓடா போடாங்கிறது அதுங்கிறது இல்லை, என்ன வீராப்பு இது? Sports teaches you discipline. இந்த மாதிரி வாடா போடான்னு சொல்கிறவங்களுக்குலாம் ஸ்போர்ட்ஸ் பார்க்கறதுக்கு அருகதையே கிடையாதுன்னு பண்ணாங்க. ஆமாம், லேர்ன் டிசிப்ளின். சில கமெண்ட்ஸ் வந்தது, நான் டீல் கூட பண்ணல, தேடி பாருங்க இருக்கும். அப்பெல்லாம் பேசக்கூடாது. What is the point, right? Anyway, இதுவே ரொம்ப லாங்காக போச்சு. உங்க கருத்து சொல்லுங்க. பரிபாத்த பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.